போடுறா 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 டேய்.
டேய், என்னுடைய மகளை அழகாக தாளாட்ட வேண்டும்.
போடுங்க, போடுப்பா போடுப்பா. ஆ போடு போட்டு புரியுமா?
சீக்கிரம் பிடிங்க.
ஏய் பாத்து புடி.
டேய்,
கட்டியா போடுறா.
ஏய் அட
என்னடா செய்றீங்க?
ஆ போடு.
அசர மீன் கட்சிதா
ஒரு குஞ்சு கூட இல்லடா.
சரிதான். போடு போடு.
டேய் சர்வ
டேய் குழந்தை
அம்மா வாங்கி
ஐயோ,
அந்த பையன் விட்டாமா. குழந்தை அழுகுதா? சொல்லு சொல்லு அழுகு. டேய்
ஏய், ஏன்டா
டேய் குழந்தை அழுவா பாத்துக்கிறா.
ஐயோ, என்னடா செய்ற?
குழந்தை அழுகுதுன்னா அதையும் நிறுத்துறேன்.
ஏ நிறைய. டேய், என்னுடைய என்னடா
குழந்தை தனித்தனியா கிடக்குதுன்றேன். என்னடா டேய் என்னடா அப்படியே விட்றா அப்படியே விட்றா. குழந்தை தூங்கட்டும் கொஞ்சம். டேய்
பிடிங்கடா. டேய், கட்டி கரும்பே கண்ணா, கண்ணா சிவந்தே மண்ணா, நீ இங்கு வந்த நேரம் சொர்க்கம் எல்லாம் ஏன் கேட்க ஆளும் இல்லை, வாவென்று சொல்ல வார்த்தை
கட்டிக்கரும்பே
வந்த மன்னா
ஊர் வந்து பார்த்தான் பாரு ஆண்டவன்.
லோலாயி
சொன்னே ஆராரோ, உமைக்கு சொந்தம் யார் யாரோ, பூ வைத்த நெஞ்சில் தீ வைத்ததாரோ, தேவாரோ.
உண்மைக்கு சொந்தம் யார் யாரோ
ஏய்
நதியோடு
சொன்னே ஆராரோ, உமைக்கு சொந்தம் யார் யாரோ, பூ வைத்த நெஞ்சில் தீ வைத்ததாரோ. காலைக்கு ஏனோ வீராப்பு, அன்னைக்கு தானே பசுவோடு கட்டி தருமே.
கண்ணம் சிவந்த மன்னா ஏனென்று கேட்க ஆளில்லை.
மூதேவி, அதெல்லாம் குழந்தை என்ன நினைச்சிரு நீ?
ஐயோ என்ன ராகு காலத்துல போந்தான் தெரியுமா? கத்தி எத்தனை இடமா கட்டி கிடக்குது.
வேண்டடா. சிப்பிக்குள் முத்தி வந்தாலும் அது சிப்பிக்கு சொன்னோம் ஆகாது.
சிப்பிக்குள் சொந்தம் வந்தாலும் அது சிப்பிக்குள் சொந்தம் வராது.
சிப்பிக்குள் முத்தி வந்தாலும் அது சிப்பிக்கு சொந்தம் ஆகாது. நதியோடு போனால் கரையுண்டு கண்ணே, போனால் கரையேறி.
நதியோடு போனால் விதியோடு வந்து
நதியோடு போனால் கரையுண்டு கண்ணே, போனால் கரையேறி. உன் தாய்ப்பாலில்
கட்டிக்கரும்பே கண்ணா, கண்ணம் சிவந்த மன்னா.
ஏய், ஏண்டா குழந்தை அழுதுகிட்டு என்னாச்சு?
அதுக்கு நுரம் வேண்டுக்குது.
என்ன இது?
உரம் உரம்.
ஆமா, அது எதுக்கு தெரியுமா உனக்கு?
என்னம்மா உரம் இருக்குதாண்டா என்னை தேடி தான் வருவாங்க. ஊர் ஊரா வண்டி கட்டிக்கின்னு, ஊர் ஊரா வண்டி கட்டின்னு சீப்பில் வருவாங்க.
யாருடா சீப்புல வருவாங்களா இல்ல ஈரப்புலியில வருவாங்களா?
சரி, ஜீப்பில் கார் எடுத்துன்னு வருவாங்க என்னை தேடிக்கின்னு.
மூதேவி. ஏ, எப்படி ஒண்ணு எதுக்கு இதை உரம் எடுப்பதற்காக?
ஆமாம்மா. ம், என் பேர் சுப்பராயன்.
சரி.
கோடி விட்டு சுப்பராயங்கிறான், கோடி விட்டு சுப்பராயங்கிறான் கேட்டு வருவாங்க.
ஏய் ஏய், என்ன பேரு?
குழந்தைய சுப்பராயன், கோடி விட்டு சுப்பராயன்.
எந்த வீட்டு சுப்ரையா? ஓடி வீடு.
ஆ, உடனே வந்த உடனே நான் தான் என்னை கூப்பிடுவாங்க உரம் எடுக்க.
சரி. ஏ
ஒன்று சரி சும்புலுமா, ஒரு சும்புலு.
எப்படி
எப்படின்னா ஒரு 3 கல் போனோம்.
கல்லா?
ஆமா,
எதுக்கு கல்லு? என்ன கல்லு வேணும்?
என்னம்மா செங்கல் வைக்கலாம் இல்லை கருங்கல்ல வைக்கலாம். 3 கல் வச்சுட்டு அடுப்பு வச்சிடணும்.
அடடி.
வச்சுட்டு அதில் ஒரு 4-5 விறகு வச்சுட்டு கொஞ்சம் கிறிஸ்டால் ஊற்றி பற்ற வச்சிடணும்.
சரி.
அதை பெரிய அண்டாவை எடுத்து அது மேலே வைக்கணும்.
அடடி.
அண்டாவை வச்சு அந்த அண்டாவில் தண்ணியை ஃபுல்லாக ஊற்றணும்.
ஊத்திட்டு
நல்லா தண்ணியை கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி அந்த நேரத்தில் குழந்தை உரம் இந்த குழந்தைய அப்படி காலை பிடிச்சிக்கின்னு அந்த தண்ணியில் அப்படி உள்ள துவைச்சு இழுக்கணும். இட்ட உடனே அந்த உரமானது அப்படியே கோப்பையாக கழட்டிக்கின்னு அது உள்ளே பூந்துடும். நம்ம வேலை அப்படியே காலை பிடிச்சிக்கின்னு வீட்டுக்கு தூக்கின்னு வந்துடலாம்.
ஏண்டா ஒரு குழந்தைக்கு உரம் எடுப்பதுனா எப்படி? அது தண்ணியை கொதிக்க வச்சு அந்த தண்ணியில குழந்தைய விட்டா
ஏமா குழந்தைய ஒரு துவைச்சு எடுத்தோம்னா கோப்பையாக கழட்டின்னு அதில் விழுந்துடும் உரம்.
எது தலை வரைக்கும் கைட்டிக்கும்.
அப்படியே குழந்தை தனியாக வந்துடும்.
ஏய் ஏண்டா?
என்ன
ஆமா, எனக்கு குழந்தை பிறந்து விட்டது. என்னுடைய கணவருக்கு செய்தி சொல்ல வேண்டாம். சீக்கிரம் ஓடியா ஓடி வா.
என்னடா அம்மா குட்டி போட்டாங்க.
அம்மாவுங்க
என்னடா என்னடா என்னடா? ஏய் என்ன என்ன?
அம்மா
மாடி சனியில் இருக்குது. அது
எந்த மாடுடா?
அவன் யாருன்னு கேட்டா
ஏறு மாடு.
என்னடா பேசுற?
அம்மா, டேய், நம்ம நேரம் சரியில்லை போல நம்ம
யாரடா டேய்?
அம்மா குழந்தை பிறந்துக்குது.
டேய், எனக்கு பிள்ளை பிறந்து விட்டதா?
ஆமா.
சபா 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 சபா.
தாலி.
ஏய், குழந்தை பிறந்திருக்கிறது சந்தோஷமான செய்தி. இப்பொழுதே சென்று என்னுடைய மனைவியை நான் பார்க்க வேண்டும்.
அந்த அம்மா எப்ப எப்ப தாங்கிறாங்க.
அப்படியா?
ஆளு பாக்குது, ஆளு இப்படிதாங்கிற.
புறப்படு.
அதை வேலை பின்னாடி போடுது. இல்ல எப்பா என்ன
ஏய், ம் ம்.
ஏன்னா
ஏய்,
ஏய், நான் என்ன சொல்றேன்? அப்படிதான்டா வரும்போது ஒரு 10 பேர் கேட்டாங்க, சொல்லிட்டு வானா வானான்னு சொல்லிட்டேன். இப்போ ஒருத்தர் கூட காணோம்.
இப்ப நீ
ராஜமா
ஏன்னா நமக்கு தொழில் தான் முக்கியம்.
நான் கேட்கணும் கோசிக்காது. ஆன்ஸ் வச்சுக்கிறேன்.
ஏய் பாலாஜி, நான் என்ன அதெல்லாம் சொல்றேன்னா? டேய், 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 டேய்.
என்ன
வாடா இங்க. என்ன சொன்ன? ஆன்ஸ்.
அவன் தான் சொன்னான்.
நானும் ஆன்ஸ் போட முடியும். இல்ல
நான் கம்முன்னு தான். இவன் தான் சொன்னான்.
ஐயா, நான் ஒன்றும் தப்பா சொல்ல, குழந்தை பிறந்துட்டு அதுக்கு ஹார்லிக்ஸ் வாங்கிக்கணும் வாடான்னு சொன்னேன் நான்.
ஓ அப்படியா?
கம்யூனிட்டி ஒன்று வந்து ஆன்சர்.
நீ ஆடிட்டு சொன்னியாடா?
எப்பவுமே
நான் ஆண் சங்காடியும் பார்த்துக்கிட்டு. ஐயோ,
டேய், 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 என்னடா என்னடா என்னடா
நான் ஒன்னா ஒண்ணு கண்ணே கண்ணு வச்சிருந்தேன்.
என்னத்த
லபகனத்து கபகனு வாயில போட்டுக்கினியே. ஐயோ அம்மா,
லபாகநாத்து கபாகன் வாயில போட்டு
என் பொண்டாட்டி விட்டால விட்டுருவா. என் மாமியார் எங்கடா போச்சு ஏதுடா போச்சு உன்னிப்பா கேட்பாங்களே.
இவன் பொண்டாட்டி விட்டாலும் விட்டுடுவானா? மாமியார் மட்டும் பொறுப்பா கேட்பானா? எங்க போச்சு ஏதா போச்சு?
ஐயோ,
என்னடா அப்பேற்பட்டது? என்னடா பொருள்?
முப்பாட்ட தலைமுறை சொத்தாச்சு அத்துக்கு தொங்குதே.
எங்கடா தொங்குது? எங்கடா தொங்குது? டேய்
எங்க மாமியார் வாங்கி கொடுத்த அண்ணாக்கு ஒரு அத்துக்கு தொங்குது.
அத்தையும் தொங்குது. நான் என்னோ பயந்தே போய்விட்டேனடா பாவி. டேய், மனைவியை பார்க்க வேண்டும்.
ஆமாங்கிறேன்.
என்னங்க ஓடி வாங்க. இத பாருங்க, அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறதுங்க.
மலா சபா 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 சபா.
ஏய்,
ஏங்க
என்ன மூக்கு மொழிவாக வர
அப்படியே என்னை ஊசின்னு போந்துக்குது, உங்களை ஊசின்னு போந்துக்குது. அம்மா என் வாய என் வாய
ஏய், உன்னை ஊசி போனா அப்படின்னா என் பொண்ணு உனக்கா போறது?
ஏண்டா நம்ம எஜமான நல்ல பாம்பான குடிச்சிக்கிட்டு போறேன்.
இல்ல சொல்றேன்டா. அம்மா நான் சூத்த கொடுத்துட்டு வாயை பொண்ணு ஆயிக்கிறேன் பாய்ங்களா.
ஆமாண்டா.
என்னங்க?
பார்த்தாயா, நமது மகள் இந்த நாட்டுக்கு இந்திய தேசத்துக்கு ஒரு ஆண்மகன் பிறப்பான் என்று பார்த்தோம். இருந்தாலும் பெண் குழந்தை பிறந்திருக்கின்றது. ஆசைக்கு ஒரு புள்ளியோ அழகுக்கு ஒரு மகளும் ஈன்றெடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆசைக்கு இல்லாவிட்டாலும் இதம்
ஆசி
ஏய், எதுக்கு இடுக்கிற?
மூஞ்சில எனக்கு தோல்தாச்சம் பிடிச்சிக்குது.
ஒன்னும் இங்கப்பா, என்னுடைய மகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். இருப்பினும் பிறந்த நாள், இந்த பிறந்தால் பெயர் வைக்க வேண்டும்.
உண்மைதானங்க?
நமோ நாராயண நாராயண நாராயண.
பிறந்த தேதி.
எவனோ சாராயம் சாராயம் சொல்றான்.
ஏய்,
வாங்க சாமி.
ஒரே ஒரு வார்த்தை கூட நல்ல வார்த்தையா வராதா?
என்ன சாமி வாங்க.
எப்போது பார்த்தாலும் அகடகடமான வார்த்தை தான் வந்து கொண்டிருக்க வேண்டும்.
இல்லை வாங்க சாமி வாங்க.
சுவாமி வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
சரி, என்ன ஆனந்தமா இருக்கிறீர்கள்?
நீங்கள் வரும்பொழுதெல்லாம் எனக்கு நல்லதே நடக்கின்றது.
அப்படியா?
நீங்கள் வருகின்ற நேரம் போல் தெரிகின்றது. என்னுடைய மகள், ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள், நீண்ட நாட்கள் பொழுது இப்பொழுதுதான் பிறந்திருக்கிறார். பார்த்தாயா? பாருங்கள் சுவாமி, குழந்தையை பாருங்கள்.
அடடே, இந்த குழந்தை மிக மிக அழகாகவே இருக்கிறது. சபாஷ் சபாஷ். நீண்ட நாள் கழித்து இந்த குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆமாம் சுவாமி, இருப்பினும் என்னுடைய மகளுக்கு நீயே பெயர் சூட்ட வேண்டும்.
உன்னுடைய மகளுக்கு என்னுடைய திருவாயால் பெயர் சூட்ட வேண்டுமா?
ஆமாம் சுவாமி.
உன்னுடைய விருப்பப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும்.
அசுரேந்திரா, இந்த குழந்தையை பார்த்தாயா? தேவலோகத்திலே அருமையானவள், 32 லட்சணம் பொருந்தியவள். உனக்கு பிறந்த மகள் அதை விட அழகாகவே இருக்கிறாள்.
அடடடடடா.
அதனால் தேவலோகத்திலே பிறந்ததால் அவள் தேவலோக ரம்பை. இந்த அசுர குலத்திலே பிறந்ததால் இந்த குழந்தைக்கு அசுர குலரம்பா, அசுர குலரம்பா, அசுர குலரம்பா என்றே பெயர் சூட்டுகிறேன்.
அசுர அசுர அசுரகுல சுவாமி, அசுரகுல ரம்பா என்று பெயர் சூட்டிவிட்டேன். இந்த அசுரகுல ரம்பா என்றால் என் மகள் பிறந்த நேரம், பிறந்த நாயிகை எப்படி இருக்க வேண்டும் என்று பார்க்க வேண்டும். விமலா, நீ புறப்படு.
எனக்கு
அம்மா குழந்தை தொட்டு போடு.
என் மகள் பிறந்த நேரம் எல்லோருக்கும் நன்றாக இருக்கிறதா? தாய் தந்தைக்கு நல்ல முறையில் இருக்கின்றதா? அந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் எல்லாம் நல்ல மாதிரி இருக்குமா, நல்ல மாதிரி நடக்குமா என்று நீ தான் சுவாமி கூற வேண்டும்.
சுவாமி, நீண்ட நாட்கள் கழித்து எங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த குழந்தை பிறந்த நேரம் நல்ல நேரமா கெட்ட நேரமா என்று கணித்து கூறுங்கள் என்று கேட்கிறார். அப்படியே கூறுகிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
ஆமாம், இந்த குழந்தை கெட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறது, கடக லட்சணத்தில் பிறந்திருக்கிறது. அப்படி கேட்ட நட்சத்திரத்தில் குழந்தை உயிரோடு இருந்தால் கோட்டைக்காகாது, வீட்டுக்காகாது, மனைக்காகாது என்றெல்லாம் உரைப்பார்கள். இது எப்படி இந்த அசுரேந்திரன் உரைப்பது? அசுரேந்திரா,
சுவாமி,
உன்னுடைய மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஏன் சுவாமி, எதற்காக?
ஒன்றுமில்லை, உன்னுடைய மகள் கேட்ட நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறாள்,
கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தால்
கடக லக்னத்திலே பிறந்திருக்கிறாள்.
அப்படியா?
அதனால் அப்படி கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தை உயிரோடு இருந்தால் இது நாட்டுக்காகாது, வீட்டுக்காகாது, மனைக்காகாது என்று சொல்லுவார்கள்.
ஈரோடு இருந்தால்
அதனால் உன்னுடைய குழந்தை பிறந்த நேரம் நல்ல நேரமே அல்ல.
ஐயோ சுவாமி, சுவாமி, நீண்ட நாட்கள் பொறுத்து ஒரே ஒரு பெண் குழந்தை பிறந்தது என்று சந்தோஷமாக இருந்தேன், ஆனந்தமாக இருந்தேன். ஆனால் அது பிறந்த தேதியை பஞ்சாங்கத்தை பார்க்க வேண்டும் என்று கூறினார். இப்படியெல்லாம் கூறுகின்றன சுவாமி. அதற்கு நான் என்னதான் சுவாமி செய்ய வேண்டும்? ஏதாவது
அசுரேந்திரா, உனக்கு நாட்டு மக்கள் வேண்டுமா, உன்னுடைய குழந்தை வேண்டுமா?
சுவாமி, எனக்கு நாட்டு மக்களும் வேண்டும், என் குழந்தையும் வேண்டும் சுவாமி.
அது எப்படி முடியும்?
ஏன் முடியாது?
உனக்கு குழந்தை வேண்டுமையானால் உன் நாட்டு மக்கள் இறந்து விடுவார்களே,
என் ஒரு மகள் எனக்கு வேண்டுமே ஆனால் இந்த நாடே அழிந்து விடுமா? நாட்டு மக்கள் இறந்து விடுவார்கள்.
இறந்து விடுவார்கள்.
அப்படி என்றால்
அதனால் நீ என்ன செய்யணும் தெரியுமா? நான் கூறும்படி சென்று விடு.
என்ன சுவாமி, என்ன கூற போகின்றீர்? என்ன சுவாமி, நாட்டு மக்களுக்கு தானே ஆபத்து நடக்க போது, யாரோ ஒருக்கு ஆபத்து நடக்கும்.
ஆமா,
ஆனால் எங்களுக்கெல்லாம் பார்க்கவில்லையே. தாய் தந்தைகளுக்கு,
ஏன் அனைத்தும் சேர்த்துத்தான் சொல்கிறேன். தாய் தந்தைகளுக்கு கூட ஆகாமல் இருக்கிறது.
தாய் தந்தைக்கும் ஆகாம இருக்கின்றதா? ஆகாத குழந்தை என்ன சுவாமி செய்ய வேண்டும்?
இந்த ஆகாத குழந்தை இருந்தால் இந்த நாடு அழிந்து விடும் போல் இருக்கிறது. அதனால் நாட்டு மக்கள் தான் உனக்கு முக்கியம்.
அதனால்
இந்த குழந்தை போனால் வேறொரு குழந்தை பெற்றுக் கொள்ளலாம். நாட்டு மக்கள் அழிந்து விட்டால் அனைவரும் உன்னால் பெற்றுக்க முடியுமா?
முடியாது,
பெறவே முடியாது. அதனால் எப்போது நீ என்ன செய்யணும் தெரியுமா? நான் கூறும்படி கேட்க வேண்டும். ஒரு பேழையிலே இந்த குழந்தையை வைத்து ஓடும் தண்ணீர் ஓடும் ஆற்றிலே விட்டு விடுங்கள்.
ஐயோ சுவாமி, சுவாமி, நீண்ட நாட்கள் பொறுத்து ஒரு குழந்தை பிறந்தது. என்னுடைய மனைவி இந்த குழந்தையை பெற்றெடுத்தார் என்று என்ன ஒரு சந்தோஷப்படுகின்றார். பெற்ற தாயிடம் இதை எடுத்துரைத்தார். அவர் இதை ஏற்றுக்கொள்வாரா சுவாமி? அச்சனமே அவருடைய உயிரையே விட்டு விடுவாரே சுவாமி. ஐயோ, நான் என்ன செய்வேன்?
ஐயோ நான் என்ன செய்வேன்?
அழிந்ததே மனது வாழ்வு பொய்யாக போகாமலா.
ஐயோ நான் என்ன செய்வேன்? அழிந்ததே எனது உள்ளம். ஐயோ நான் என்ன செய்வேன்? மகனே மகனே.
பாவி, நான் என்ன பாவம்
ஓடி வரது நன்றி. மாறாத துன்பமெல்லாம்
மகனே.
ஐயோ நான் என்ன செய்வேன்? அங்கம் பதறுதையோ, ஐயோ நான் என்ன செய்வேன்? மகனே மகனே.
ஐயோ விமலா, இதை கேட்டால் உன்னுடைய உள்ளம் தாங்குமோ தாங்காதோ? நான் எப்படி உரைக்கப் போகின்றேன் கண்ணே விமலா. நாட்டுக்கு ஆகாத ஒரு மகளும் இந்த வீட்டிற்கும் மற்றவர்களுக்கு ஆகாத மகள் உயிரோடு இருந்தால் என்ன, இல்லாத போனால் என்ன? இப்பொழுதே புறப்படுகிறேன். அந்த குழந்தை எங்கே சேர்க்க வேண்டுமோ அங்கே கொண்டு போய் சேர்த்து விடுகிறேன். வருகின்றேன்.
ஐயா, அப்படியா?
என் மனைவி அழைத்து வர.
அம்மா.
அத்தா, இதை பாருங்க, நம்முடைய மகன் பிறந்த ஜாதகத்தை பார்த்து விட்டீர்களா?
விமலா, விமலா, நான் என்னவென்று உரைக்கப் போகின்றேன் கண்ணே விமலா.
ஏன் அழுகிறீங்க?
பார்த்தேன் ஜாதகத்தை. நாரத மகா முனிவர் என்ன கூறினார் தெரியுமா?
என்ன கூறினாங்க? நல்ல முறையில் இருக்கின்றதா?
கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றது, கடக லக்னத்தில் பிறந்திருக்கின்றது. அதனால் இந்த வீட்டுக்கும் ஆகாது, நாட்டு மக்களுக்கும் ஆகாது, ஏன் தாய் தந்தைகளுக்கும் ஆகாது. இன்னும் சொல்ல போனால் இந்த நாடே அழிந்து குட்டி சோறா போய்விடும் என்று எடுத்துரைத்து விட்டார். அதனால் இந்த மகள் இனி முதல் மகள் நீ இருக்கக்கூடாது. இவளை கொன்று குவித்து விடுகிறேன்.
ஐயா! அத்தா, தலையெல்லாம் இல்லாமல் பல வருடங்களாக மதனி மலரி கூறினார்கள் நாட்டு மக்கள். அந்த நாட்டு மக்களை பற்றியா அழுகிறீங்க? இந்த பாவாறு குழந்தை பாக்கியம் இல்லை என்று என்னை தவறாக பேசினார்களே, அவர்களை பற்றியா யோசிக்கிறீங்க? இந்த நாடு அழிந்துவிடும், நாட்டு மக்கள் அழிந்துவிடும், இந்த குழந்தை உயிரோடு இருக்கக்கூடாது கூறுகிறீர்களே அத்தா, என்னுடைய வார்த்தை சொல்லிவிடுகிறீர்கள் அத்தா. இந்த நாடு அழிந்தால் நமக்கு என்ன இருக்கிறது? இந்த நாட்டு மக்கள் அழிந்தால் நமக்கு என்ன இருக்கிறது? நமக்கு இருப்பது இந்த ஒரே ஒரு குழந்தை. இந்த குழந்தை பெறுவதற்கு எத்தனை காலமாக தவமாக தவறு இருந்தீங்க?
குழந்தை கொல்ல போறேன்னு சொல்கிறீ. என்னுடைய கடைசி மூச்சு இருக்க வரை என்னுடைய குழந்தை கொடுக்க முடியாதுங்க.
ஏய், உண்மைதான். இந்த பிள்ளை இல்லாவிட்டால் இன்னொரு பிள்ளையை பெற்றுக் கொள்ளலாம். அந்த குழந்தை என் கரத்தில் கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாதுங்க, சத்தியமாக முடியாது.
முடியாது. அடி முடியாது, முடியாது, முடியாது.